ஆ இப்பொழுது வந்து என்னை வந்து தேர்தலில் நாமினேஷன் வாங்கிட்டு வந்த பிறகு என்னை நிற்கக்கூடாது அப்படின்னு சொன்ன ஆடியோ. இதை பேசினவர் வந்து திரு ராதாரவி அண்ணன் அவர்கள். நீங்களே கேளுங்க. அண்ணே வணக்கம்ண்ணே.
வாழ்த்துக்கள். அதான் நிக்கிறியா நீ தான் ரெண்டு போஸ்ட்ல நிக்கிறியா?
ரெண்டு போஸ்ட்ல நிக்கலடே, ரெண்டு ஃபார்ம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். சரி ஏதாவது ஒண்ணு நிப்போமே. நீ எனக்கு எதுல இருந்து அழைப்பு வரல, ஒன்றும் வரல.
நீ இப்ப நிக்காத, நான் உனக்கு நன்மைக்கு தான் சொல்லுவேன், வேற என்ன. இப்ப நிக்காத, நின்னு ஏதாவது ஒரு தோத்துட்டோம்னா நமக்கு அவமானமாயிடும்.
ஆ அது கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே அண்ணனுக்கு.
நான் உனக்கு என்ன சொல்றேன், நீ நிக்காம விட்டுட்டு எனக்கு ஒர்க் எனக்கு ஒர்க் பண்ண நான் நிக்கிறேன்.
ம் சரிங்கண்ணே
எனக்கு ஒர்க் பண்ண நீ எனக்கு வேண்டிப்பட்டு பயிர்ன்றதுனால ஃபோன் பண்றேன்.
சரிங்கண்ணே.
சார் ராஜேந்திரனுக்கு ஃபோன் பண்ணலையே, பேசியிருக்கேன் கூப்பிட்டுருக்கேன், அவன் கேட்க மாட்டான். நான் என்ன செய்யறேன்?
ஆமாண்ணே, அதுதானே எங்களுக்கு பெரிய வருத்தமா இருக்கு. நீங்க இருந்துட்டு இப்படி எல்லா விஷயமும் தப்பு தப்பா நடக்கும்போது எங்களுக்கு நான் எந்த பக்கம் போறதுன்னு எனக்கு ஒண்ணும் தெரியலண்ணே.
சரி அதை விடு. நீ எந்த பக்கம் போறது உனக்கு தெரியலன்னு சொன்னா தப்பு.
ம்
உனக்கு நல்ல நம்பிக்கை தெரியணும். அப்ப ராதாரவி
அது நம்ம ராதாரவி என்னண்ணே, அது ரைட்டு.
நான் உனக்கு என்ன சொல்றேன், கப்பு நிக்காம இரு, தேர்தல் முடியட்டும், ரிசல்ட் வந்தோடனே எனக்கு கிட்ட வந்து சொல்லு.
ஆ
உடனே உன்னை நாமினேஷன்ல போட்டு உள்ள கொண்டாந்துருவேன்.
இப்பொழுது ராதாரவி அவர்கள் என்ன சொல்லுகிறார்? எதிரணியில் இருக்கக்கூடிய ராஜேந்திரன் அவர்கள் நாற்பது வருஷமா என் கூட இருந்தாரு, எனக்கு துரோகம் பண்ணிட்டான், நான் எதிரியை தான் சந்திச்சிருக்கேன், துரோகிய முதல் முறையில சந்திக்கிறேன். யார் துரோகி? என்னை பொறுத்த வரைக்கும் ராதாரவி தான் துரோகி. ராதாரவி தான் பச்சை துரோகி. அவருடைய அணிகள் தான், அவருடைய நிர்வாகிகள் தான் பச்சை துரோகி. எப்படி இலங்கை மண்ணிலே தொப்புள் கொடி உறவுகளை கொன்று குவித்த ராஜபக்ச ஒரு இன துரோகியோ, எப்படி modi இந்திய மக்களை அழித்துக் கொண்டிருக்கிறாரோ அவர் ஒரு இன துரோகியோ, அதே போன்று இரண்டாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட டப்பிங் கலைஞருடைய இன துரோகி, பச்சை துரோகி திரு ராதாரவி அவர்களும் அவருடைய அணியை சார்ந்தவர்கள் தான். ஒருவேளை நான் இப்படி பகிரங்கமாக குற்றச்சாட்டு வைக்கிறேன், என்னோடு விவாதம் பண்ணுவதற்கு திரு ராதாரவி அவர்கள் தயாராக இருக்கிறாரா? தயாராக இருக்கிறாரா? வா, ஒரு சேனலில் உட்காருவோம், ரெண்டு பேரும் பேசுவோம். என் மீது, நான் உங்கள் மீது அவதூறு பரப்புகிறேன் என்று சொன்னால் நீங்கள் நிரூபியுங்கள். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னு அப்ரூவல் வாங்கின காப்பி எங்க? எல்லாருக்கும் செக் நம்பர் இருக்கு, டிடி நம்பர் இருக்கு. ஏன் இந்த எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மட்டும் நீங்கள் வந்து ரசீது இல்லை, செக் நம்பர் இல்லை, ஆண்ட கேஸா கொடுத்துட்டீர்கள்? யூனியனுடைய பைலாப்படி மூவாயிரம் ரூபாய்க்கு மேல போச்சுன்னா எல்லாருக்கும் செக் தான் கொடுக்கணும், கேஷ் கொடுக்க கூடாது. It's it's fundamental rights of bylaw dubbing union. அப்படி இருக்கிற பொழுது குற்றம் பக்காவாக இருக்கிறது. இதை இவர்கள் மழுப்பி பூசி டப்பிங் கலைகளை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஏமாற்று காலம் இதுவரையோடு போதும். ஆனால் வர எலெக்ஷன்ல இந்த ஏமாற்றம் செல்லுபடியாகாது. டப்பிங் கலைகள் அனைவரும் விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக வழக்கு சம்பந்தமாக ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவு செய்திருக்காங்க. இந்த வழக்கு எதனாலனா, டப்பிங் யூனியன் மேல வழக்கு தொடர்ந்த டப்பிங் உறுப்பினர்களை சங்கத்திலிருந்து நீக்குவதற்காக, அவர்கள் அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்குவதற்காக, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பறிப்பதற்காக வழக்குகளை சந்தித்து அவர்கள் வாழ்வாதாரத்தை அழித்து சந்தோஷம் கொண்டிருக்கிறார்கள். முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் வழக்குக்காகவே மட்டுமே செலவு செய்திருக்கார்கள். இது யாரோட பணம்?
ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப வேதனையா இருக்கு எனக்கு. நான் அங்கிருந்து வந்தவன். நான் அந்த கிரௌட் ஆர்டிஸ்ட் முன்னூத்தி அறுபது ரூபாய் சம்பளத்துக்கு நான் வேலைக்கு போடுவேன். சைக்கிள் மிதிச்சுட்டு கோடம்பாக்கம் அங்கங்கன்னு நான் போயிட்டு இருந்தவன். அவர்களுக்கு வேணால் இந்த டப்பிங் யூனிட்டுடைய கட்டடம் ஒரு செங்கலா தெரியலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அது செங்கல் இல்லைங்க, அது ஒவ்வொரு டப்பிங் கலைஞருடைய ரத்தம், ஒவ்வொரு டப்பிங் கலைஞருடைய வேதனை. இதெல்லாம் ராதாரவிக்கோ அவருடைய அணிக்கோ தெரியாதுங்க. நான் அந்த வலியை உணர்ந்தவன். நான் ஏதோ கோபத்துல நான் ராதாரவி அவர்களை எதிர்த்து நிற்கல. வலி, வேதனை, ஒரு ஃபைட் வாய்ஸ் கொடுக்குறோம். ஏன் நான் கட்டடத்துல ரத்தம் இருக்கு சொல்றேன்னா, இப்போ ஒரு ஹீரோ பத்து இருபது பேர் அடிக்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒரு ஹீரோ பத்து இருபது பேர் அடிக்கிறாரு அப்படின்னா இந்த ஃபைட் வாய்ஸ் வந்து எட்டு பேர் கொடுத்திருப்பாங்க. ஒரு ஹீரோ நூத்தி ஐம்பது பேர் அடிப்பான். இப்படி எஃபெக்ட் கொடுக்கணும். எட்டு ஃபைட் கொடுக்கும்போது அவனுக்கு ரத்தம் கக்கிருங்க. நாலாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஒருத்தனுக்கு எட்டு ஃபைட்டுக்கு எண்ணூறு பேர் அடிக்கணும். அது டப்பிங் கலைஞர்களுக்கு தெரியும். உதாரணமா ஒரு ஏழாவது மாடியில ஒரு சண்டை காட்சி நடக்குது அப்படின்னா, ஏன் இதை நான் பத்திரிகையாளருக்கு தெளிவுபடுத்துறேன்னா, ரெண்டு பக்கமும் வந்து ஊழல் பண்ணிட்டு அவர் இவங்களை குறை சொல்ல, இவங்க அவங்கள குறை சொல்ல, பதவி வெறி பிடிச்சு அப்படிதான் இருக்காங்க ஒழிய டப்பிங் கலைஞருடைய வாழ்வாதாரம், அவருடைய அடிப்படை என்னன்னு யாருக்குமே தெரியல. உதாரணத்துக்கு ஏழாவது மாடியில இருந்து ஒருத்தர் சண்டை போறான், ஒரு ஹீரோ அடிக்கிறான் அப்படின்னா, அந்த ஏழாவது மாடியில இருந்து விழுகிறான்னா மேல மாடியை உடைச்சு கண்ணாடி உடைச்சு கீழே வந்து கார் இருக்கும், கார்ல விழுந்து கீழே வந்து கீழே தரையில விழுகணும். இப்படி கொடுக்கணும். இதை ஒரே ஃப்ளோல கொடுக்கணும். இதை ஒரே ஃப்ளோல கொடுக்கலன்னா மிஸ்கின் மாதிரி டைரக்டர்லாம் அடிச்சே கொன்றுவாங்க டப்பிங் கலைஞர்களை, கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருவாங்க. அங்கிருந்து ஃபாலிங் பண்ணி கீழே வந்து டவுன் ஆகிற வரைக்கும் அந்த எஃபெக்டை கொடுக்கணும். அப்படி ரத்தத்தை சிந்தின காசு, அந்த காசை யூனியன் இருக்கிற இடமே தலாம் தெரியாம போச்சு. இன்னைக்கு கட்டடம் உடைக்கப்பட்டு உடைக்கப்பட்டு போச்சுங்க. இதை நான் சொன்னா எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் வந்து எதிர்க்க துணிந்தவன் அல்ல, நான் எதற்கும் துணிந்தவன். நான் வந்து ஒரு புதிய தத்துவத்தை தூக்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு என்ன சொல்றாங்க, உனக்குலாம் என்ன அரசியல் தெரியும், ராதாரவியை எதுக்குறான் அப்படின்னா, எனக்கு என்ன அரசியல் தெரியணும்? இருபது வயசுலேயே நான் அரசியலுக்கு வந்தவன். இருபது வயசுலேயே தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசை எதிர்த்து என்னுடைய ஒரே ஆளு, நான் அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி வச்சிருந்தேன், எல்லா அரசியல் தலைவர்களையும் கூட்டிட்டு வந்து நான் ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தி அதை சக்சஸ் பண்ணுவேன். இருபது வயசுல என்னுடைய அரசியல் களம். இதை டப்பிங் இருக்கா அண்ணன் ராதாரவிக்கு தெரியுமா? இல்ல அவர் அணியில நிக்கிற எவருக்கு அது தெரியுமா? என்னுடைய பயோகிராபி தெரியுமா? தெரியாது. இதை நான் பெருமைக்காக சொல்லல. இன்னைக்கு இணையதளம் நிறைய டெக்னாலஜி எல்லாம் பரவிக்கிட்டு இருக்கு. அன்னைக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. சன் டிவில ஒரு நியூஸ் வருதுன்னா அது பெரிய விஷயம், வேற ஒரு சேனல்ல வருதுன்னா அது பெரிய விஷயம். அப்பேற்பட்ட இருபது வயசுல என்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கினவன். Ethane, methane, hydro carbon, NEET தேர்வு, தமிழக வேலை தமிழருக்கே, போஸ்ட் ஆபீசர் வேலை, ரயில்வே துறையில் வேலை, ஆசிரியர் பணியிடை நீக்கம், செவிலியர் மாட்டுக்காக நீட்டுக்காக, இப்படி பல்வேறு போராட்டங்களிலே என்னை முனைப்படுத்தி நான் அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு நான் வந்து வழக்குகளை சந்தித்து விடுதலையை வெளியில வந்தவன். எனக்கு அரசியல் தெரியாதுன்னு அவங்க சொல்லக்கூடாது. ஏனென்று சொன்னால் நான் அம்பேத்கரை படித்தவன், புரட்சியாளர் தந்தை பெரியாரை படித்தவன், காரல் மார்க்ஸை படித்தவன், லெனினை படித்தவன், பிடல் காஸ்ட்ரோவை படித்தவன். இவர்கள்லாம் இந்த பெயராவது யாருக்காவது தெரியுமா? அண்ணன் ராதாரவிக்கு சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறார், அவர்தான். அதை அவர் பயன்படுத்தி ஒரு வழக்கறிஞர், அவ்வளவுதான். ஆனா அப்பேற்பட்ட வழக்கறிஞர் தான் சிங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர் ஏன் கட்டட இடிப்பிலே அவரால் அந்த தீர்ப்பை சரியாக வாங்க முடியவில்லை என்று சொன்னால் அங்கு ஆதாரம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, முறைகேடு நடந்திருக்கிறது. அதனாலதான் சிங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ராதாரவி அவர்களால் இந்த யூனியனை கட்டடத்தை எடுப்பதை தடுக்க முடியவில்லை. அவருக்கு ஒரு ஈகோ. தலைவன் என்பவன் யாருங்க? ஒரு தலைவன் சொல்றோம், யாரு? மெழுகுவர்த்தி போன்றவன் தான் தலைவன். தன்னை உருக்கி பிறருக்கு வெளிச்சம் தரக்கூடியவன் தான் தலைவன். அப்படிப்பட்ட தலைவர் தான் கருமை வீரர் காமராஜர். வந்த பிரதமர் பதவியை தூக்கி எறிந்தார். சாகும் பொழுது சட்டப்பையில நூத்தி பத்து ரூபாய் வச்சிருந்தாருங்க. அவர் தலைவர். நல்ல கண்ணுவை எத்தனை பேருக்கு தெரியும் ஐயா? நல்ல கண்ணுவை எதிரணியில் இருக்கிறவர்கள் ராதாரவி ரெண்டு பேரையும் தான் கேட்கிறேன். நல்ல கண்ணுவை தெரியுமா? எண்பத்தி ஏழாவது பிறந்த நாளிலே எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தார்கள். அந்த எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாயும் தனது கட்சியினுடைய வளர்ச்சி நிதிக்காக கொடுத்த ஒரு மாபெரும் தலைவர் தான் தோழர் நல்லக்கண்ணு அவர்கள். எனக்கும் ராதாரவி அவர்களுக்கும் ஒரு ஒரு ஒற்றுமை, ஒரு வேற்றுமை. அவர் ஒரு தலைமை கழக பேச்சாளர், நானும் ஒரு தலைமை கழக பேச்சாளர். அவர் bjp தத்துவத்தை தூக்கிட்டு இருக்கிறார், நான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அண்ணன் வேல்முருகனுடைய தத்துவத்திலே மாநில தலைமை கழக பேச்சாளராக நான் பயணப்பட்டு வருகிறேன். இங்க நான் அரசியல் பேச வரல. ஏன்னா எனக்கு அரசியல் தெரியுமான்னு கேட்டாங்கல்ல, அவங்களுக்கு இதை சொல்லிக்கிறேன். என்ன அரசியல் தெரியும்? இதை விட என்ன தலைவரை ஏற்று நிற்பதற்கு வேற என்ன தகுதி வேண்டும்? சத்தியம் இருக்கு, உண்மை இருக்கு, நேர்மை இருக்கு. காசை கொள்ளையடிக்க மாட்டேன். ஏன்னா நான் அடிப்படை உறுப்பினர்ல இருந்து வந்தவன். ஒரு கிரௌடு வேலைக்கு போனேன்னா இந்த கிரௌடு கிரௌடுன்னு ஒரு வேலை இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? பத்திரிகையாளர்கள் சொல்றேன், பத்துக்கு பத்து ரூம்ல ஒரு பெரிய மார்க்கெட்டா இருந்துச்சுன்னா அந்த மார்க்கெட்ல ஐநூறு பேர் போயிட்டு இருப்பான். அந்த ஐநூறு பேருக்கும் மறுமறின்னு சொல்லி வாய்ஸை கொடுத்துட்டே இருக்கணும். வெங்காயம் வெங்காயம், தக்காளி தக்காளி தக்காளி, இப்ப என்ன வாங்கினேன், எது வாங்கினேன், ரெண்டு கிலோ வாங்க, மூணு கிலோ வாங்க, இப்படியே காலையில் ஒன்பது மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் அந்த டப்பிங் கலைஞர்கள் அந்த காத்து போகாத இடத்துல, ஆண்கள் பரவ பிரச்சனை இல்லை, ஒரு பெண்கள் அவங்களுக்கு பீரியட்ஸ் கூட இருக்கலாம், அந்த வழியெல்லாம் தாங்கி கொண்டு காலையில ஒன்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் வேலை செஞ்சா ஆயிரத்தி நூத்தி அஞ்சு ரூபா சம்பளங்க. ஆனா கதாநாயகிகளுக்கு பேசுறவர்கள் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வாங்கிட்டு போயிருவாங்க. இப்ப போன வாரம் கூட என் படத்துல ஒரு சகோதரி பேசினாங்க, நாலு மணி நேரம் தான் ஒர்க்கு, ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம். இது நல்ல தொழில், அற்புதமானது. ஒரு காலத்துல அவருடைய காலத்துல இருக்கும்போது நல்லாதான் இருந்துச்சு. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்தலுக்கு பிறகு அண்ணன் ராதாரவி அவர்களால் செயல்பட முடியவில்லை. அவரை இரண்டு பேர் கட்டி போட்டு வைத்திருக்கிறார்கள். அதனால இப்ப சொன்னேன்னா ஒரு தனிநபர் விமர்சனம் ஆயிரும். நான் மாண்புள்ளவன், நான் படித்தவன், நான் இலக்கியம் படித்தவன், மனிதர்களை படித்தவன். அதனால நான் இப்ப அதெல்லாம் பேச விரும்பல. அதை பேசினா ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது மிஸ்டர் ராதாரவி அவர்களும் அவர் அணியிரும். அது வேணாம். அது இன்னொரு பத்திரிகையாளர் சந்திப்புல நான் உங்களுக்கு சொல்றேன். இப்படி நிறைய பிரச்சனைகளை கொடுத்து கொண்டு டப்பிங்களுடைய வாழ்வாதாரம், குறிப்பா அந்த கிரௌடு பேமெண்ட்லாம் வாழ்க ஒளிகன்னு ஒரு அரசியல் படமா வந்துருச்சுன்னு அதெல்லாம் நான் சொல்றேன் உங்களுக்கு. அரசியல் படம் ஒண்ணு இருக்குன்னா வாழ்க ஒளிக வாழ்க ஒளிக வேல்முருகன் வாழ்க வேல்முருகன் வாழ்க வேல்முருகன் வாழ்க இப்படி கத்திட்டே இருக்கணும். காலைல ஒன்பது மணில இருந்து ஆப்போசிட்ல ஆர் ஆர் ஒளிக ரவி ஒளிக ரவி ஒளிக ரவி ஒளிகன்னு இதே பத்து பேரு அந்த ஆப்போசிட் பார்ட்டிக்கும் பேசணும். அப்ப காலையில ஒன்பது மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் பேசுறவனுக்கு நாடி நரம்பெல்லாம் அந்து போயிருங்க. உண்மையான விஷயம். ஏன்னா நான் அதுல இருந்து வந்திருக்கேன். இந்த வழி ராதாரவி எனக்கு தெரியுமா? இல்ல அந்த நிர்வாகத்துல இருக்கவங்களுக்கு தெரியுமா? இல்ல எதிரணியில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா? நாற்பது வருஷமா அவர் கூட தானே இருந்தாரு. இப்ப வந்து தனிச்சு நிக்கிறாங்கல்ல, எதுக்கு நிக்கிறாங்க? அப்ப நாற்பது வருஷமா ராதாரவி அவர்களிடம் ஒரு பேட்டியில கேட்கிறாங்க, உங்க கூட தானே எதிரியில் இருக்கும் நாற்பது வருஷம் இருந்தாரு, இந்த ஊழல் குற்றச்சாட்டுல வைக்கிறான்னு கேட்கும் பொழுது அப்ப ராதாரவி அவர்கள் என்ன சொல்கிறார்? நாற்பது வருஷமா அவன் எங்க போயிருந்தான், எங்க போயிருந்தான்? அப்ப இருக்கும்போதே கேட்டிருக்கணும். அப்ப எதிரணியில் இருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் நாற்பது வருஷமா நீ அவர் கூட தான் இருந்திருக்க, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பைலா படி ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து நீ கூட இருந்திருக்க, ரெண்டாயிரத்தி ஆறு படி கூட இருந்திருக்க. ஒருத்தர் தப்பு பண்றான், நீ சொன்னதை அவங்க கேட்கலனா பதவியை ரிசைன் பண்ணிட்டு வெளியில வர வேணாமா? அப்படி வந்திருந்தா உங்களை நாங்க கையெடுத்து கும்பிட்டு உங்களை வரவேற்றிருப்போம். ஆக ரெண்டு பேரும் ஒரு குட்டையில் உரிய மட்டைகள் தான், இங்க யாரும் திருத்த முடியாது. ஒரு புதிய தத்துவம். இந்த யூனியன் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வாக்களிக்கணும்னா ஒரு தனிப்பட்ட தத்துவத்தை தூக்கிட்டு வர ஏன்னா என் நம்பர் மூணு, நீங்க அதுக்கு தான் வாக்களிக்கணும். இதுவரை வாக்களிச்சீங்க. ராதாரவி அவர்கள் தலைமையில் இருக்கும் பொழுது கட்டடம் தான் இடிக்கப்பட்டது. அவர் கையிலிருந்து வேற ஒருவருக்கு மாறினால் யூனியனே இருக்காது என்பதை நான் இந்த தருணத்திலே எச்சரித்து சொல்றேன். ஏன்னா இது ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரோட வழி. இந்த வழிக்கு ஒற்றை குரலா நான் போய் கேன்வாஸ் பண்ணும் பொழுதுனா நீ நின்றுக்க குணா சந்தோஷம், உனக்கு தான் ஓட்டு, எனக்கு தான் உனக்கு தான் ஓட்டுன்னு சொல்லி பின்புலமாக இருந்து எனக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் கொஞ்சம் வாக்கு வாங்குறேன், நிறைய வாக்கு வாங்குறேன், அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. நான் ஒரு ஏகாதிபத்தியத்தை, ஒரு அடக்குமுறைக்கு எதிராக நான் குரல் கொடுக்கிறேன்.
Audio message.
Audio message play பண்ணுவா,
ஆ ப்ளே பண்ணுங்க.
கொஞ்சம் சைலண்ட்.
இது யாரோட ஆடியோன்னு சொல்லிட்டு அப்படியே ப்ளே பண்ணுங்க.
ஆ இப்பொழுது வந்து என்னை வந்து தேர்தலில் நாமினேஷன் வாங்கிட்டு வந்த பிறகு என்னை நிற்கக்கூடாது அப்படின்னு சொன்ன ஆடியோ. இதை பேசினவர் வந்து திரு ராதாரவி அண்ணன் அவர்கள். நீங்களே கேளுங்க. அண்ணே வணக்கம்ண்ணே.
வாழ்த்துக்கள். அதான் நிக்கிறியா மாதிரி இதான் ரெண்டு போஸ்ட்ல நிக்கிறியா?
இவ்வளவுதான் சவுண்ட் இருக்கு, பரவாயில்லையா?
போடுங்க போடுங்க சார், ஆடியோ ரிசீவ்.
ஆடியோ ரிசீவ் ஆகிடும், போடுங்க, அப்படியே ப்ளே பண்ணுங்க.
இந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
நான் உனக்கு நன்மைக்கு தான் சொல்லுவேன்.
அண்ணே வணக்கம்ண்ணே. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அண்ணே வணக்கம்ண்ணே.
வாழ்த்துக்கள். அதான் நிக்கிறியா மாதிரி இதான் ரெண்டு போஸ்ட்ல நிக்கிறியா?
ரெண்டு போஸ்ட்ல நிக்கலடே, ரெண்டு ஃபார்ம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். சரி ஏதாவது ஒண்ணு நிப்போமே. நீ எனக்கு எதுல இருந்து அழைப்பு வரல, ஒண்ணும் வரல.
நீ இப்ப நிக்காத, நான் உனக்கு நன்மைக்கு தான் சொல்லுவேன், வேற என்ன?
இப்ப நிக்காது. நின்னு ஏதாவது ஒரு தோத்துட்டோம்னா நமக்கு அவமானமாயிடும்.
ஆ அது கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே அண்ணனுக்கு.
நான் உனக்கு என்ன சொல்றேன், நீ நிக்காம விட்டுட்டு எனக்கு ஒர்க் எனக்கு ஒர்க் பண்ணடா, நான் நிக்கிறேன்.
ம் சரிங்கண்ணே
எனக்கு ஒர்க் பண்ண நீ எனக்கு வேண்டிப்பட்டு பயிர்றதுனால ஃபோன் பண்றேன்.
சரிங்கண்ணே.
நான் ராஜேந்திரனுக்கு ஃபோன் பண்ணலையே, பேசியிருக்கேன், கூப்பிட்டுருக்கேன், அவன் கேட்க மாட்டான். நான் என்ன செய்யறேன்?
ஆமாண்ணே, அதுதானே எங்களுக்கு பெரிய வருத்தமா இருக்கு. நீங்க இருந்துட்டு இப்படி எல்லா விஷயமும் தப்பு தப்பா நடக்கும்போது எங்களுக்கு நான் எந்த பக்கம் போறதுன்னு எனக்கு ஒண்ணும் தெரியலண்ணே.
சரி, அதை விடு. நீ எந்த பக்கம் போறது உனக்கு தெரியலன்னு சொன்னா தப்பு.
ம்
உனக்கு நல்ல நம்பிக்கை தெரியணும். அப்ப ராதாரவி
அது நம்ம ராதாரவி என்னண்ணே, அது ரைட்டு.
நான் உனக்கு என்ன சொல்றேன், கப்பு நிக்காம இரு, தேர்தல் முடியட்டும், ரிசல்ட் வந்தோடனே எனக்கு கிட்ட வந்து சொல்லு.
ஆ
உடனே உன்னை நாமினேஷன்ல போட்டு உள்ள கொண்டாந்துருவேன்.
அவ்வளவுதான். சரிங்க. இறுதியா ஒண்ணே ஒண்ணு மட்டுங்க பத்திரிகையாளர் நண்பர்களே, ஒண்ணே ஒண்ணு மட்டும். இந்த முக்கியமான பாயிண்ட் ரெண்டே ரெண்டு வரி தான் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். எப்படி இலங்கை மண்ணிலே ஒன்றரை லட்சம் மக்களை கொன்று குவித்த ராஜபக்சே அவர்கள் அதே சிங்கள மக்களால், இலங்கை மக்களால் தூக்கி வீசப்பட்டு எரியப்பட்டாரோ, நடந்து முடிந்த இசைக்கலைஞர் சங்கத்திலே bjp யை சேர்ந்த தீனா அவர்கள் எப்படி எலெக்ஷனிலே தோல்வியுற்று தூக்கி வீசப்பட்டாரோ, எப்படி நடிகர் சங்கத்திலே ஊழல் முறைகேடுகளை செய்து நடிகர் சங்கத்தின் வாயிலாக திரு ராதாரவி அவர்கள் தூக்கி வீசப்பட்டாரோ, அதே போன்று நடக்கவிருக்கின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு தேர்தலிலே ராதாரவி அவர்களும் அவருடைய அணிகளும் டப்பிங் கலைஞர்களால் தூக்கி வீசப்படுவார்கள் என்பதனை எச்சரித்துக் கொள்கிறேன். அறம் வெல்லும், அறம் வெல்லும், அறம் வெல்லும். நன்றி, வணக்கம்.